இப்போ பாவ கிரகங்கள் வந்து நம்ம லைஃப்ல எதுவும் அந்த அளவுக்கு இம்பாக்ட் கொடுக்காது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா? அதே மாதிரி சுப கிரகங்களும் அப்ப இந்த அந்த அந்த அளவுக்கு வந்து எந்த விதமான நல்ல விஷயங்களும் கொடுக்காதுன்னு சொல்ல வரீங்களா?
எதுவுமே கொடுத்துறாதுங்க. இங்கே இந்த கிரகங்கள் எதுவுமே நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றிடாது. அப்போ எதுக்கு தான் இந்த கிரகங்களை ஜோதிடத்தில் வச்சுக்கிறாங்க அப்படின்னா, ஜோதிடத்தில் இந்த கிரகங்கள் வழியாக நம்முடைய வாழ்க்கை எதை நோக்கி போகுது, எப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கை வந்து இந்த கிரகங்கள் வழியாக நம்ம புரிஞ்சுக்கிறோம் நம்ம வாழ்க்கையை தவிர, மற்றபடி கிரகங்கள் எதுவுமே நம்ம வாழ்க்கையை மாற்றிடாது. இவங்கெல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் சுபகிரகங்கள் அதிக அளவில் பலமாக இருந்தது அப்படின்னா அவர் ஆக ஓகம் வந்துடுவார் அப்படின்னும், பாப கிரகங்கள் அதிக அளவில் வந்துருச்சு அப்படின்னா அவர் அவ்வளோதான், அடித்து துவம்சம் பண்ணி அடித்து காலி பண்ணி அப்புறம்தான் அவரை ஒரு ஆளாக ஆக்கி விடும் அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க.
ம் ம்
கிரகங்களுக்குள்ள சுபரோ பாபரோ எதுவும் கிடையாது. அது ஒரு ஆப்ஜெக்ட்.
ம்
நம்மளுடைய ஜாதகத்தை பொறுத்து இதை வச்சு இங்கே கொடுத்துருக்கக்கூடிய கிரகங்கள் எந்த மாதிரியாக இவங்க பிறந்த கால ஜாதகத்தில் எப்படியெல்லாம் இருக்குது, அது எங்கெல்லாம் பிளேஸ்மெண்ட் ஆகிருக்கோ அது அந்த ஜாதகருக்கு கொடுக்குமே தவிர, அது நல்லதா கெட்டதா, அது சுபரா பாபரா அப்படிங்கிறது இந்த ஜாதகரை அனுபவிக்கக்கூடிய விஷயத்துல தான் அது நல்லது கெட்டது இருக்கே தவிர கிரகங்களுக்குள்ள எந்த வேறுபாடும் கிடையாது. அது ஒரு நாம கணிதம் பண்ணுவதற்காக கொடுக்கப்பட்ட ஒரு ஆப்ஜெக்ட் அது, அவ்வளோதானே தவிர அதில் வந்து ஒன்றும் பெருசாக ஒன்றும் நம்ம கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க.
ம்.